திரு தமிழ் வாழ்க வாழ்க திரு தமிழ் சகோ வணக்கம். எல்லோருக்குமான அப்பா அம்மா திரு தமிழ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் கடவுளை நம்புகிறவன் நம்பாதவன் எத்தனையோ மதங்களெல்லாம் வந்தது மதத்தின் பெயரால் வரல, அது ஒரு வாழ்வியல் முறையாக வந்தது, பின்னாளில் அது ஒரு மதமாக மாறியது. அப்படி பார்த்தீங்கன்னா நான் பேசக்கூடிய சப்ஜெக்ட் என்னன்னா, எல்லா மதங்களும் சொர்க்கம் போகலாம், வித் மதம் இல்லைன்னு கடவுளை நம்பாதவன் கூட சொர்க்கம் போகலாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் எந்த மதமாக பிறந்தீங்க, உங்கள் அம்மா அப்பா எந்த தெய்வத்தை வணங்கினாங்க, எந்த குல தெய்வத்தை வணங்கினாங்க, அந்த அடிப்படையில் நீங்கள் எப்படி வாழ்கிறீங்களோ உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண வரல, நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கெலாம் வந்து இந்த உலகத்தில் ஏற்கனவே இந்த உலகத்தில் எப்படி வாழணும் எப்படி நடக்கணும் எல்லாம் சொல்லி தந்திருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். ஆனால் நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா என்ன செய்யணும்னா, எல்லோருக்குமான அப்பா அம்மா திரு தமிழ் அவங்க இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வந்தாங்க, அந்த மன்னிப்பையும் கூடவே சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். அதே சமயத்தில் எல்லா மதங்களும் இருக்கிற மதங்களில் எல்லா மதங்களும் மதம் மாறிக்கொள்ளலாம், பிடிக்கலன்னா மாறிக்கலாம், அதில் எந்த இதுவும் கிடையாது. எனக்கு இதில் மன திருப்தி அல்ல, நான் இந்த மதத்துக்கு போகிறேன் அப்படின்னா. ஆனால் ஒரே ஒரு மதம் முஸ்லீம் இஸ்லாம் மார்க்கம் மதம் மாறக்கூடாது. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க அதுதான் உண்மையானதா? எல்லாமே உண்மையானது தான். இப்போ நான் சொல்கிற ஆன்மீகம் வந்து அந்த மார்க்கத்துக்கு யோசனை பண்ணால் தான் பொருத்தமாக தெரியும். ஆனால் யோசனை பண்ணாட்டி பொருத்தம் வராது, அதில் நிறையா வித்தியாசம் இருக்கும். ஆனால் அது இறுதியாக வந்து இறைவனை நிலைநாட்டியது. உருவமற்ற அந்த இறைவனை லானா இல்லை இல்லைன்ற இடத்துல இறைவனை வைக்கிறது. அது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா அது கட உள் இல்லை, அந்த இல்னா இருக்குன்னு அர்த்தம், இல்லைனா இல்லை இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஈ இல்லை இறைவன், இல்லைனா இருக்குன்னு அர்த்தம், இல்லைனா இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. தமிழில் வேணால் நீங்கள் டிரான்ஸ்லேஷனில் போய் பார்த்துங்க. இல் மட்டும் பாருங்கள், இன்னும் வரும். அப்போ லா வரும்போது தான் இல்லை. அதாவது இப்போ நம்ம இந்த அனுபவிக்கிற இந்த பிரபஞ்சம் அல்லந்து அந்த லா இல்லை, அது வரைக்கும் இது. இப்போ லானா அந்த நம்ம ஒவ்வொரு நொடியும் அனுபவிக்கிற சுவாசம், அது இது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்தில் வந்ததே கிடையாது. இது வரைக்கும் இறைவன் கூட இதை இப்போ தான் பார்க்குறான். நம்ம பார்க்குற ஒவ்வொரு அடுத்த அடுத்த நொடி கூட இறைவன் அப்படி பார்க்குறான்னா, இல்லைன்ற இடத்துலேருந்து இதை பார்க்குறான்னா அது இப்போ தான் பார்க்குறான். ஏன்னா இறைவனை பொறுத்த வரைக்கும் அவன் எதுவுமே யோசிக்க மாட்டான், அமைதியாக இருக்கிறான். அதை நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா அவன் நினைக்கிற நேரத்தில் எல்லாம் நடக்கும், அதனால் நினைக்க மாட்டான். இப்போ சப்போஸ் இறைவன் நினச்சிட்டான்னு வச்சுங்களேன், எல்லாரும் எனக்கு கட்டுப்படணும், எல்லாரும் எனக்கு வணங்கணும்னு நினச்சின்னு வச்சுங்களேன், அந்த செகண்டே என்ன நடக்கும்னா உலகமே தலைக்கீழே ஏறிடும். இப்போ எப்படி இறைவன் நினைக்கிறான், எந்த மாதிரி வணங்கணும்னு இறைவனுக்கு தான் தெரியும். அப்படி எல்லாருமே அந்தந்த இடத்த அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. நான் இதை முடிச்சுட்டு போகிறேன், அதை முடிச்சுட்டு போகிறேன், அந்த காரு கீரு ஓட்டுறோன்னா அப்படி அப்படியே நின்றா என்ன ஆகும்? இறைவன்லாம் எதை நினைக்க மாட்டான். ஏன்னா இறைவனுக்கு காலம் கிடையாது, நம்மளுக்கு தான் காலம். அது நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இது கரெக்டாக புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இஸ்லாமியர்களுக்கு மரணத்துக்கு அப்புறம் அவங்க அவங்க மதத்தை அவங்க ஃபாலோ பண்ணலன்னா அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு எப்படி சொர்க்கம் போகணுன்னா, அதை அவங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்படி ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், இல்லைன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக நரகத்துக்கு போயிடுவாங்க. அதாவது ஃபில்டரில். அப்போ அதில் வந்து சில நரகங்கள்லாம் இப்படி இப்படி இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா அது அப்படி தான். ஆனால் அது வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன், ரொம்ப டென்ஷனான விஷயம் அதெல்லாம். ஸோ அவங்களுக்கு வந்து மறுபடியும் நரகத்துக்கு போயிட்டா இந்த சான்ஸ் கிடையாது மறுபடியும் மறுஜென்மம் எடுக்கிறதுக்கு. அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் எப்படின்னா, இப்போ நரகத்துக்கு போயிட்டாலும் ஐயோ எனக்கு தெரியாது, என்னை மனுஷன் உனக்கு இன்னொரு தடவை வாய்ப்பு கொடுன்னு சொல்லும் பொழுது அவங்க மறுபடியும் பயணம் செஞ்சு பல உயிர்களில் பயணம் செஞ்சு ஜீன் வழியாக எப்படியும் வந்துடுவாங்க. சாப்பாட்டில் பயணம் செஞ்சு, இறைச்சியில் ஏதோ ஒரு வகையில் பயணம் செஞ்சு வந்துடுவாங்க. நம்ம உடம்புல ஜீனாக வந்து திரும்ப அவங்களுக்கு மறுபிறவிக்கான சான்ஸ் கிடைக்கும். ஆனால் அப்படி சான்ஸ் கிடச்சிச்சின்னா மற்றவங்களுக்கு அவங்க இஸ்லாமாக தான் பிறப்பாங்க எங்கே பிறந்தாலும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சான்ஸ் கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது உங்களால் நம்ப முடியாது, இல்லை நம்ப முடியுமா? அதுக்காக நான் சில சயின்ஸ்லாம் சொல்லுவேன். அந்த சயின்ஸ் உண்மைனா அப்போ நான் சொல்கிறதும் உண்மையாகும். அது வரைக்கும் நீங்கள் உங்கள் அறிவுக்கு வேலை கொடுங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் அறிவில் இருக்கிறாங்க. நீங்களும் கடவுள் கடந்து உள்ளே போய் பாருங்கள், எல்லாம் புரியும்.